ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்பை பார்த்தோன்னே நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, இது வந்து ஒரு கட்டுவிரியன் பாம்பு, கொடிய விஷம் உள்ள பாம்பு அப்படின்னு நினச்சிருவாங்க. ஆனால் இது கட்டுவிரியன் பாம்பு கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்கியூ கால் ஒன்று வந்துருந்தது. வீட்டு வாட்டர் சம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு பாம்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். அந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தால் தொட்டிக்குள்ளே இருந்த பாம்பு இந்த பாம்பு தான். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா கட்டுவிரியன் பாம்பு கிடையாது. இந்த பாம்போட பேர் என்னென்னா எண்ணெய் பனையன் பாம்பு தமிழில், இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா பேண்டட் குக்ரி snake. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு நான் venomous snakes. இந்த பாம்புங்களால் ஹியூமனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. என்னென்னா பார்த்தீங்கன்னா இந்த பாம்புங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெனம் வராது, வெனம் டீத்தும் வராது, ஒரு நான் venomous snakes. ஆனால் மக்களை பொறுத்தவரையும் உடம்பெல்லாம் கட்டுக்கட்டாக கோடு கோடாக இருந்தாலே கட்டுவிரியன் பாம்பு, கொடிய விஷம் உள்ள பாம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடித்து கொன்னுடுறாங்க. அந்த விஷயம் தவறுலாம் செய்யாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக போட்ட கண்ணாடி விரியன் pambu video பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எதுக்கு அதை வந்து உயிரோடு விட்டீங்க, அதை கொல்றது தானே அப்படி இப்படின்னு நிறைய கேள்வியெலாம் கேட்டிருந்தீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இயற்கையோட உணவுச் சங்கிலியில் பாம்புங்களும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது. இந்த பாம்புங்கள்லாம் இல்லாமல் போயிடுச்சுன்னா எலிங்க தவளைங்க அதிகமாகிடும், விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாம்பு கடிக்கான மருந்தே பார்த்தீங்கன்னா பாம்பு விஷத்துலேருந்து தான் எடுக்கிறாங்க. இந்த இனங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சுன்னா நம்மளால் வந்து ஆன்டி வெனம்லாம் ப்ரொடக்ட் பண்ண முடியாது. அது இல்லாமல் வைல்ட் லைஃப் ஆக்ட் படி பாம்புங்களை பிடிக்கிறதும் அதை கொல்றதும் சட்டப்படி குற்றமாகும். நீங்கள் பாம்பை கொன்னுட்டுன்னு தெரிஞ்சாலே வனத்துறை வந்து கண்டிப்பாக உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே எதனா பாம்புங்க எதனா வந்துடுச்சுன்னா உங்கள் நியர்பை இருக்க ஃபாரஸ்ட்மெண்ட் கால் பண்ணுங்கள். அங்கே இருக்கவங்க வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க பாம்பை பிடிச்சி எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணிடுவாங்க.